Thaiveedu புரட்டாதி 2023. உலகப் பேரரசுகள் எழுந்த சாதனைகளும் வீழ்ந்த வேதனைகளும். நிமால் நாகராஜா. பாகம் 31. விழ விழ எழுந்த வீரன். சமர்கண்ட் மத்திய ஆசியாவின் மையமாக விளங்கும் மயக்க வைக்கும் ஒரு நகரம். சீனாவின் பட்டுப்பாதையின் முக்கிய கேந்திரமான இந்த நகரம் மிக பெரும் சாம்ராஜ்யம் ஒன்றின் தலைநகராக புகழ் பெற்றது. டெல்லியில் மட்டுமல்ல, தான் வெற்றி கொண்ட அத்தனை தேசங்களிலும் குரூர வில்லனாக சித்தரிக்கப்படும் தைமூர் ஸ்தாபித்த பேரரசின் தலைநகரம் சமர்கண்ட் தான். தான் கைப்பற்றிய பிரதேசங்களில் இருந்த ஒப்பற்ற கைவினைஞர்களையும் கலைஞர்களையும் அடிமைகளாக சமர்கண்டுக்கு அழைத்து வந்த தைமூர் அவர்களின் திறமைகளை தக்கபடி உபயோகித்து சமர்கண்டை பேரழகு வாய்ந்த நகரமாக உருவாக்கினான். சமர்கண்டில் எப்போதும் கண்ணை கவரும் மாட மாளிகைகளும் கட்டிடங்களும் தொடர்ந்தும் நிர்மாணிக்கப்பட்டு கொண்டே இருந்தன என அவனது காலத்தில் அங்கு பயணம் போன சரித்திர ஆசிரியர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். தனது மக்களை மட்டுமல்ல, தான் அடிமைகளாக இழுத்து வந்த அத்தனை திறமையானவர்களையும் அன்புடன் தைமூர் நடாத்தியதாக வரலாறு பதிந்து வைத்திருக்கிறது. வெற்றி கொள்ளப்பட்டவர்களினால் வில்லனாக வெறுக்கப்படும் தைமூர் சொந்த மக்களால் மிகப்பெரிய ஹீரோவாக கொண்டாடப்பட்டவன், இன்றும் கொண்டாடப்படுபவன். சமர்கண்ட் நகரம் இருக்கும் தற்போதைய உஸ்பெகிஸ்தான் நாட்டின் தேசிய கதாநாயகன் தைமூர்தான். மொங்கோலியாவுக்கு ஜங்கிஸ்தான் கிடைத்தது போல தங்களுக்கு வரமாக வந்து வாய்த்தவன் தைமூர் என இன்றும் மத்திய ஆசிய மக்கள் அவனை போற்றுகிறார்கள். அது மட்டுமல்ல, பிறக்கும் குழந்தைகளுக்கு அவனது பெயரை வைத்து பெருமைப்படுகிறார்கள். ஆசிய ஐரோப்பிய நாடுகளை எப்போதும் பயத்தோடு வைத்திருந்த தைமூரின் பேரரசு அவனது சாவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக நலிவுறத் தொடங்கிற்று. அவனது சாம்ராஜ்யம் சிறு சிறு தேசங்களாக பிரிந்து அவனது வழி வந்தோரால் ஆளப்பட்டன. தைமூரின் எள்ளுப்பேரனான உமர் ஷேக் என்பவர் சமர்கண்ட் நகரத்துக்கு சற்று தொலைவிலுள்ள பெர்ஹானா என்ற பிரதேசத்தை ஆண்டு வந்தார். இயல்பாகவே நல்ல வீரம் கொண்ட அவர் படு ஜாலியான பேர் வழியும் கூட. ஒரு நாள் புறாக்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த போது கால் இடறி மாளிகை உச்சியிலிருந்து கீழே விழுந்து இள வயதிலேயே உமர் ஷேக் இறந்து போனார். அவரது மூத்த மகனான பாபருக்கு அப்போது வெறும் 11 வயதுதான்.
பெர்ஹானா தேசத்தின் அரசனாக முடிசூட்டிக் கொண்ட சிறுவன் பாபரின் கனவு பெரியது. சமர்கண்ட் நகரின் அழகு அவனை சுண்டி இழுத்தது. தனது 15வது வயதில் சமர்கண்டை நோக்கி பாபர் படையெடுக்கின்றான். 7 மாத முற்றுகையின் பின் சமர்கண்ட் பாபரிடம் சரணடைகிறது. கனவு நனவாகிய சந்தோஷத்தில் பாபர் மக்களுக்கு சிறந்த ஆட்சியை கொடுக்கத் தொடங்கி 100 நாட்கள் தான் கடந்திருக்கும். விதி பாபரை பார்த்து சிரிக்கத் தொடங்கியது. பெர்ஹானா தேசத்தில் குழப்பம் வெடித்தது. பாபரை பிடிக்காத சில பெர்ஹானா பிரபுக்கள் பாபரை அரசனையிலிருந்து இறக்கிவிட்டு அவனது தம்பியை புதிய அரசனாக அறிவித்தார்கள். பெர்ஹானா நோக்கி பாபர் படையோடு கிளம்பினான். மலைகள் நிறைந்த அந்த பாதையில் பாபர் அறவழி தூரம்தான் போயிருப்பான். சந்தர்ப்பம் பார்த்திருந்த இன்னும் ஒரு இளவரசன் சமர்கண்டை கைப்பற்றி கொள்ளவே பாபருக்கு ஒரு நாடும் இல்லாமல் போனது. நொந்து போன பாபர் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அலைந்து திரிந்து தனது படைபலத்தை கொஞ்சம் பெருக்க வேண்டியதாயிற்று. தனது 18 வயதில் மீண்டும் சமர்கண்டை கைப்பற்றி பாபர் நிம்மதி பெருமூச்சு விட விதி அதைவிட பலமாக பரிகாச பெருமூச்சு விட்டது. மிகப்பெரிய படையோடு பெரு வீரனான சைபானிகான் என்பவன் சமர்கண்டை முற்றுகையிடவே வேறு வழியில்லாமல் தனது சகோதரியை வேண்டா வெறுப்பாக சைபானிகானுக்கு மனைவியாக்கிவிட்டு சமர்கண்டை விட்டு பாபர் வெளியேற வேண்டியதாயிற்று. பெர்ஹானாவையாவது கைப்பற்றுவோம் என்று போனால் அந்த சண்டையிலும் பாபர் படை தோற்று போனது. எஞ்சியிருந்த சிறு படையோடு பாபர் மலைகளிலும் காடுகளிலும் அடுத்த சில வருடங்களுக்கு அலைந்து திரிய வேண்டியதாயிற்று. பிற்காலத்தில் பாபர் எழுதிய சரித்திரத்தில் மிகவும் புகழ்பெற்ற பாபர் நாமா எனும் அவரது சுயசரிதையில், வறுமையும் அவமானமும் என்னை வாட்ட நாடும் நம்பிக்கையும் இன்றி நான் அலைந்தேன் என தனது இளவயது துன்ப அனுபவங்களை குறிப்பிடுகிறார். இன்று வரை சரித்திரத்தில் சாகா வரத்துடன் பாபர் புகழ் பெற்றிருப்பதற்கு காரணம் தனது 18 வயதிற்குள் இத்தனை துன்பங்களை சந்தித்தும் கூட தனது கனவை நோக்கி தொடர்ந்து போராடி உலகத்தின் வலிமை மிக்க சாம்ராஜ்யம் ஒன்றினை கட்டியெழுப்பிய தீரத்திற்கும் விடாப்பிடியான நெஞ்சுரத்திற்காகவும் தான். பாபரின் 21 வயதில் சின்னதாக ஒரு வெளிச்சம் தெரிந்தது. ஆப்கானிஸ்தானிலுள்ள காபூர் தேசத்தின் மன்னன் இறந்து போகவே அங்கே அடுத்த வலிமையான வாரிசு இல்லை என்ற செய்தி வந்தது. இந்துகுஷ் மலையை தாண்டி பாபரின் படை காபூலை வந்தடைந்தது. இலகுவாகவே நகரத்தை கைப்பற்றியது. நீண்ட துன்பத்திற்கு பிறகு பாபர் நிம்மதியாக காபூல் அரியணையில் அமர்ந்தார்.
காபூல் அழகான மலைப்பிரதேசம், அற்புதமான காலநிலை, எங்கு பார்த்தாலும் இயற்கை அழகு, விதவிதமான பூக்கள் பூத்துச் சொரிந்தன. புதிய நாடு பாபருக்கு மிகவும் பிடித்து போகவே அங்கே இருந்த பூந்தோட்டம் ஒன்றை மேலும் அழகாக பெரிதாக்கி தன் இறப்புக்கு பின் தன்னை அங்கே புதையுங்கள் என உயிலையும் எழுதி வைத்து விட்டார். பிற்காலத்தில் இந்தியாவில் பாபர் இறந்தாலும் அவரது உடல் அவரது விருப்பப்படி இந்த தோட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டு புதைக்கப்பட்டது. அடுத்ததாக பாபருக்கு வட இந்தியா மீது ஆர்வம் வந்தது. அதன் செல்வச் செழிப்பு ஒரு காரணம். அடுத்த காரணம், காபூல் மீது மத்திய ஆசிய படையெடுப்புகள் எப்போது நிகழக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருந்தன. பாபர் காலத்தில் இந்தியா என்ற பெயர் கிடையாது. அது பிற்காலத்தில் ஆங்கிலேயர்கள் வைத்த பெயர். அந்த காலத்தில் இந்தியாவை இந்துஸ்தானம் என்றே அழைத்தார்கள். வட இந்தியா அப்போது டெல்லி சுல்தான் இப்ராஹிம் லோடியால் ஆளப்பட்டு கொண்டிருந்தது. உள்பூசல்களால் அது பலமிழந்து போயிருந்த காலம் அது. பாபர் படை டெல்லியை நோக்கி நகரத் தொடங்கியது. அது பொது ஆளிக்கு பின் 1526ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி. தற்போதைய ஹரியானா பிரதேசத்தில் பானிபட் என்னும் இடத்தில் பாபரின் படையை இப்ராஹிம் லோடியின் படை எதிர்கொண்டது. பாபரின் படை எண்ணிக்கையில் சிறியது, சுமார் 20,000 வீரர்கள். இப்ராஹிம் லோடியின் படையோ மிக பெரியது, சுமார் 1,00,000 வீரர்கள். அத்தோடு பயங்கரமான யானைப்படை வேறு. தன் முன்னால் கடலென பரந்து நிற்கும் டெல்லி படையைக் கண்டு பாபர் சற்றும் அசரவில்லை. அதற்கு காரணம் இருந்தது. பாபர் போர்க்களத்திற்கு கொண்டு வந்திருந்த ஆயுதம் துப்பாக்கிகளும் பீரங்கிகளும். பாபர் துருக்கிய மொங்கோலிய வழிவந்தவர். துருக்கியர்கள் வெடிகுண்டு விஷயத்தில் பலே கில்லாடிகள். சீனர்கள் கண்டுபிடித்த வெடிமருந்து தொழில்நுட்பத்தை விரிவாக்கியதில் துருக்கியர்களுக்கு பெரும் பங்குண்டு. இப்ராஹிம் லோடியின் படை அதீத வெறியோடு பாய்ந்து வந்தது. பாபரின் பீரங்கிகள் சீறின. டெல்லி படை திகைத்து போனது. பீரங்கி எனும் பிரமாண்ட அழிவு ஆயுதத்தை இந்திய வீரர்கள் பார்ப்பது அதுதான் முதல் முறை. பீரங்கியின் செவியை கிழிக்கும் சத்தத்தை இந்திய போர் யானைகள் கேட்பதும் அதுதான் முதல் முறை. டெல்லியின் யானைப்படை சிதறியோடியது. போர் வீரர்கள் பின்வாங்கி ஓடினார்கள். களம் டெல்லி படைக்கு கலேபரமானது. பாபரின் குதிரைப்படை மிகுதி அழிவை விதைக்க போர் வெறும் 4 மணித்தியாலங்களில் முடிந்து போனது. 20,000 டெல்லி படை வீரர்கள் இறந்து போக இப்ராஹிம் லோடியும் களத்தின் நடுவே வீரத்துடன் போராடி வீழ்ந்து கிடந்தான். வெற்றி பெற்ற பாபர் இப்ராஹிம் லோடியை ஒரு மன்னனுக்குரிய மரியாதையுடன் களத்தில் புதைத்துவிட்டு டெல்லியில் கால் பதித்தார். அந்நிய தேசத்தில் இருந்து வந்த பாபர் இந்தியாவில் வைத்த அந்த கால் தடத்தை அடுத்த 2 நூற்றாண்டுகளுக்கு யாராலும் அசைக்க முடியாது போயிற்று.